ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ ஏற்காடு வந்திருக்கோம். இங்கே ஏற்காடில் வந்து சில்க் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்திருக்கோம். நம்ம சில்க் வந்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறது ஒரு ஃபுல் எக்ஸிபிஷனாக இங்கே வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, இதுதான் மல்பெரி செடி. இந்த மாதிரி நாற்றுகள் இதை தான் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஒன்றா சேகரிப்பாங்க. இதுதான் life cycle of silk worm. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குல்ல? அப்புறம் இதில் நான்கு வகையான பட்டுப்புழுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், இப்படி தான் ஒவ்வொன்றுமே இருக்கும். இது எஜுகேஷனில் இங்கே வச்சுருக்காங்க, நல்லா பாருங்கள். இது ஒவ்வொன்றுமே வந்து எப்படி வந்து மல்பெரி செடியை நடவு பண்ணுறாங்க, அதை எப்படி வந்து ரியரிங் பண்ணுறாங்க, எப்படி வந்து எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, ஒவ்வொன்றத்தையும் இங்கே காட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் தான் வந்து சில்க் வார்ம் ரியரிங் ஷெட் பண்ணுவாங்க. அது அப்படி தான் அது பாதுகாப்பாக இருக்கும் ஒவ்வொன்றும். இங்கே பாருங்க, இதான் முதல் பருவம் பல்பெரி பட்டுப்புழுக்கள் எப்படி உயிரோடு இருந்து அந்த இலையெல்லாம் எப்படி சாப்பிட்டுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. இது செகண்ட் ஸ்டேஜ், எப்படி சாப்பிடுது பாருங்க நல்லா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கூடு கட்டும் மல்பெரி பட்டுப்புழுக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பியூப்பா இப்போ தான் அது ரெடி ஆயிடுச்சுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எல்லாமே உயிரோட தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து தானாகவே ரெடி ஆயிடுச்சுக்கிறது. இங்கே பாருங்க, பட்டு மெல்லிய மெக்கை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, அவங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இதுதான் ஈர பட்டு புழுக்கள். இது பட்டு நூல், இது துணி. சரி, அதில் மேக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நமக்கு பட்டு நூலும் கிடைக்கிது. இது பட்டு தலையணை உரை பண்ணியிருக்காங்க.